வாவ், முழு மேசையும் எனது பிடித்த இனிப்புகளால் நிரம்பியுள்ளது. நான் ஏதாவது முயற்சிக்க விரும்புகிறேன்.
ஹம், இத முயற்சி செய்து பார்ப்பேன். ஐயோ,
நீங்கள் அதை சாப்பிட முடியாது. இவை அடுத்த சுற்றுக்கான பொருட்கள். இங்கே உள்ள அனைவரும் நீங்கள் ஒரு கேக் செய்ய வேண்டும். அது மிகவும் சுவையானதும் அற்புதமானதும் இருக்க வேண்டும். உங்கள் ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணிப்பேன். கேக் பெரியதாக இருக்க வேண்டும். நீங்கள் இப்போது தொடங்கலாம். வாவ், ஆம், தொடருங்கள்.
ஆம், ஜெய் ஜெய் எல்லாற்றையும் பிரயாக் பண்ணி போறேன். நான் நேர்ட்ஸுடன் தொடங்குவேன். வாவ், இவை எனது பிடித்த மிட்டாய்கள். ஓ, கேக்கிற்கான தயாரான கேக்குகளும் உள்ளன. சூப்பர். லின்சே, உன்னிடம் என்ன இருக்கிறது? நான் கேக்கிற்காக கிரீம் செய்ய போகிறேன். அதற்கு எனக்கு கிரீம் தேவை. அதை பாத்திரத்துல ஊற்று. இப்ப இங்கே ஒரு வெண்ணெய் துண்டு இருக்கு. நாங்க எல்லாவற்றையும் மிக்சரில் கலந்து விடுவோம். இது வேலை செய்யற. ஓ ஆம். ஹோ, இது நான் நினைத்ததை விட கடினமாக இருக்கிறது. சரி, கொஞ்சம் மட்டுமே மீதம் உள்ளது. உன் கிட்காட் நான் எடுத்துக்கொள்ளலாமா? ம்ம், சமைப்பதற்கு முன் எல்லாவற்றையும் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் சுவையாக இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஹூ, சரி, நான் ஏற்கனவே ஒரு கேக் சுட ஆரம்பித்து விட்டேன். முதல் அடுக்கு எடுத்து அதில் மேலும் கிரீம் வைக்கிறோம். அதை சமமாக பூசி அப்புறம் நாங்க பூரணத்துக்காக ஸ்ட்ராபெரிகளை பயன்படுத்துவோம். ஆமா, அவத்த மேலே ஊத்துவோம். சரி, இப்போது மேலே இன்னும் கொஞ்சம் கிரீம். மற்றொரு கேக் அடுக்குடன் அதை மூடுங்கள். அருமை. இப்போது நாங்கள் எல்லாவற்றையும் கிரீமால் பூசப் போகிறோம்.
நான் கிரீமை சிச்சிச்சணும். ம், ரொம்ப சுவையா இருக்குது. நான் கண்டிப்பா ஒரு சமையல்காரன். நான் ஒரு கேக் பண்ணேன். அருமை. இது பெரியதா இருக்க போறது, சமையல்காரர் விரும்பியபடி. இப்படி எல்லாத்தையும் பக்கங்களிலும் மேலேயும் கிரீமால் மூடுவோம். இது கோபுரம் போல தெரியுது.
Wow, cool. Wow லின்சே, நீ எல்லாவற்றையும் நீயே செய்தாயா? நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் இன்னும் எதுவும் செய்யவில்லை. ஓ, எனக்கு லின்சேவின் கிரீம் வேண்டும். அதை நான் சுவைக்க விரும்புகிறேன்.
Oh, R Linsa Acordisel Grime Subsurul Syllable Hmm, Aldo Extra Ruba.
ஓ, இது அருமையாக இருக்கிறது. ஹே குலோய், என் கிரீமை சாப்பிடுவதை நிறுத்து. நான் அதை அனுமதிக்க மாட்டேன். மன்னிக்கவும், நான் கொஞ்சம் முயற்சிக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் சரி, நான் சிப்ஸ்களை முடித்து விட்டேன். ஓ இல்ல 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 இல்ல, என் கேக். ஆ, அது விழுந்து விட்டது. ஓ, அது சரிந்து விட்டது.
நீங்கள் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டீர்கள். நான் வெட்கப்படுகிறேன். மன்னிக்கவும். எனக்கு ஒரு கிட்கேட் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டுமா?
இல்லை, அது எனக்கு என் கேக்கை திரும்ப கொண்டு வராது. குளோய், நான் உனக்கு சொன்னேன், நான் விரும்பவில்லை.
லின்சி, அமைதியாக இரு. நாங்கள் இப்போது எல்லாவற்றையும் சரி செய்வோம். உங்கள் கேக்கின் மீது இரண்டு தடவைகள் நுடெல்லா ஊற்ற வேண்டும்.
மற்றும் மேலும் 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 சேர்க்கவும்.
இது ரொம்பவும் இனிப்பா இருக்கும். வாவ், இது ரொம்பவும் அழகாக இருக்கிறது.
ஆமாம், நான் இனிப்புகள் பற்றியெல்லாம் நிச்சயமாக தெரியும்.
இப்போது நமக்கு நட்ஸ் காண்டிஸ் தேவை. அவற்றை மேலே தூவ வேண்டும். இது ரொம்ப சுவையா இருக்கும். பாருங்க.
சிறப்பு. இப்போது சில குச்சிகளை நுழைப்போம்.
இப்போது இது இப்படிதான் இருக்க வேண்டும் போல் இருக்கிறது. பாருங்கள். ஓ, நன்றி நன்றி குலோய்.
சரி, உங்களுக்கு என்ன சந்தோஷம்? உங்கள் கேக்குகளை ருசிக்க விரும்புகிறேன். லின்சே, அது என்ன? இதை யார் செய்தது?
அது எல்லாம் குலோயின் காரணம்.
க்ளோய், உன் கேக்குங்க ஒப்கோள்.
நாங்கள் அதை லின்சேயுடன் சேர்ந்து செய்தோம்.
இது குழு முயற்சியா? சரி, இதை முயற்சிப்போம். ருசியாக மணக்கிறது. நான் கொஞ்சம் முயற்சிக்கலாம். முதலில் என் மீசையை அகற்ற வேண்டும். ஆஃப்க். சரி, வாவ், இது ருசியாக இருக்கிறது. மீசையை மீண்டும் போடுவோம். எனக்கு இன்னும் வேண்டும். இதைவிட சுவையானதை நான் எப்போதும் சாப்பிட்டதில்லை. குளோயி மற்றும் லின்சே, நீங்கள் செய்தீர்கள். அனைவரும் வெற்றி பெற முடிந்தது. ஓ ஆம், மிகச் சிறந்த நிகழ்ச்சி இல்லையா? ஆனால் இது தி கிரேசி ஷோ. நீங்கள் பெண்கள் இன்னும் கேக் சாப்பிடவில்லை. லின்சே, சாப்பிடு. சொல்லு, இது சுவையாக இருக்கிறதா? குலோய், உனக்கும் ஒரு துண்டு கிடைக்கும். உங்களது உணவை அனுபவிக்கவும். தி கிரேசி ஷோவின் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
இப்போது எனக்கு சாக்லேட் கொண்டு ஏதாவது செய்யுங்கள். மிகவும் சுவையான ஒன்றை. நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஓ சரி, நம்ம புதுப்பிக்க வேண்டும். ம்ம், மிகவும் சுவையாக இருக்கிறது. நீங்கள் என்ன கண்டுபிடித்தீர்கள்?
எனக்கு சாக்லேட்டை உருக்கணும். அத ஒரு சாஸ் பானில் வச்சு காத்திருக்கும்.
ஆஹா, பாட்டி பாட்டி, அது அப்படி இல்ல. லின்சே, அவள் இன்னும் தொடங்கவே இல்ல. சரி, வகுப்பு, நான் கண்டிப்பாக வெல்வேன். சாக்லேட் துளிகளை ஒரு பாத்திரத்தில் மாற்றுங்கள். இப்போது சில துளிகள் கிரீம் சேர்க்கவும். அது போதும். மீதமுள்ளதையெல்லாம் பிளெண்டரில் அடிக்க வேண்டும்.
அட, இதன் ஒரே மாதிரியாக இருக்கிறது.
அது மிகவும் சுவையாக தெரிகிறது.
ஏய், என்னை தொந்தரவு செய்யாதே.
ஆமாம், சரி. அப்படியானால் நான் உன் சாக்லேட்டை விட ருசியானதா செய்வேன். எனக்கு ஒரு வாணலி தேவைப்படும். அதுல கோகோவை நிரப்புவோம். அது போதும். இப்ப கொஞ்சம் பால் தேவை.
ஓ, கேஸ் போதுமானதாகல. நமக்கு பால் இல்லையெனில் நான் கோக் பயன்படுத்தலாம். சரியானது. அதை ஒரு வாணலியில் ஊற்றுங்க. ஓ, இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. நான் கோக் விரும்புறேன். இது ரொம்ப புத்துணர்ச்சி அளிக்குது.
இப்போது எல்லாவற்றையும் கலக்க வேண்டும். மணம் அற்புதமாக இருக்கிறது.
லின்சே, நீ எல்லாவற்றையும் சமைக்க முடியாது. சாக்லேட்டை ஆச்சில ஊற்று. அருமை. இப்போது எனக்கு ஒரு முட்டை தேவைப்படும். உண்மையில் இரண்டு உடைக்கவும், ஆற்றில் ஊற்றி ஒரு விசிறியால் கலக்கவும். இப்போது கேக்கை அடுப்புக்குள் அனுப்புகிறோம்.
ஓ, இப்ப என் புத்தகத்திலிருந்து சிறந்த சமையல் முறையை பார்க்கிறேன். ஓ, நான் கொஞ்சம் சூடான சாக்லேட் செய்ய போறேன். ஓ சரி, எனக்கு உண்மையில எல்லா பொருட்களும் உள்ளதா? சமையலர், எனக்கு இதுல இருந்து கொஞ்சம் கிடைக்குமா?
ஒரு முட்டை?
அவ முடியாது.
ஒரு கிட்காட்?
இல்ல, கிட்காட் அல்ல.
உங்களுக்கு மாவு தேவைப்படுகிறதா?
ஓ இல்ல, இத பற்றி சிந்தியுங்கள் செஃப். நான் அதை எனக்கே எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு கிரீம் தேவை.
அத உருகிய சாக்லேட்ல ஊற்றுங்கள். ஓ, இது ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க தான் நிபுணர் அல்லவா? இப்போ சில இலவங்கப்பட்டை குச்சிகளையும் சேர்க்கலாம். ஓ, அவை மிகவும் சுவையாக மணக்கின்றன. இப்போது எல்லாவற்றையும் மீண்டும் கலக்கலாம்.
ஹாட் சாக்லேட் உண்மையிலேயே இது மிகவும் எளிது. நான் ஒரு முழு சாக்லேட் கேக் செய்ய ஆம்பேர் முடிச்சுவிட்டேன். நாம் மோல்டை அகற்றுகிறோம்.
ஐயோ செஃப், வடிவங்களை சுழற்றுவதை நிறுத்துங்கள்.
மாக்கவும் கேக்குக்கு திரும்புவோம். கேக்கின் முழுவதும் மஞ்சள் கிரீமை போடுவோம். அடுத்தது கண்களை இணைக்க வேண்டும். இங்கே அவை இருக்கின்றன. இங்கேதான். மற்றும் மூன்றாவது ஒன்றும் தேவை. ஏனெனில் இது மஞ்சள் கேக் மான்ஸ்டர் ஆக இருக்கிறது. ஒரு வாய் மற்றும் மேலே சில கொம்புகள். பாருங்கள்.
ஓ வாவ், ஹம், இது எனது கேக்கை விட குளிர்ச்சியானது. சரி, நீ என்ன தெரிகிறதா? நானும் இதை இப்போது அலங்கரிக்கப் போகிறேன். பாருங்கள், கண்கள், வாய் மற்றும் கொம்புகளும். இது சிறப்பாக இருக்கிறது. அப்போ பாட்டி என்ன?
சாக்லேட்டை மேஜையிலிருந்து எடுத்து கண்ணாடியில் ஊற்ற நேரம் வந்துச்சு. அப்படி இனிப்பு மேகத்தால் அலங்கரிப்போம். ஓ, என்ன அழகு!
அது உண்மை பாட்டி. நான் மீதியை எடுத்துக்கொள்ளலாமா? நன்றி.
ஓ, இது ருசியா இருக்கும். மேலே கொஞ்சம் சாக்லேட்டை ஊத்துவோம். இது எல்லாத்தையும் சரி செய்யும். பாருங்க, குளிர்ச்சியா இருக்குதா?
ஜேன், வா, முயற்சி செய். வா வா, எவ்வளவு அழகா இருக்கிறது. இங்கே எல்லாமே ரொம்ப சுவையா இருக்கிறது. ஓ, அது என்ன? ஹம், நான் முயற்சி செய்கிறேன். ஆஃப். வா,
ஆ, நல்லா இல்ல. எனக்கு இது பிடிக்கல.
ஓ, இப்போது இந்த கேக்கை சுவைக்க விரும்புகிறேன். வாவ், இது உள்ளே மிகவும் சாக்லேட்டாக இருக்கிறது. ஓ, மிகவும் சுவையாக இருக்கிறது. குளிர், இதோ என்ன இருக்கிறது. ஓ, சூடான சாக்லேட், மேலும் சுவையாகவும் இருக்கிறது. குளிர், மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, சூடான சாக்லேட் கூட. ஆனால் யார் வெல்வார்கள், பாட்டியா அல்லது சமையல்காரரா? எனக்கு தோணுகிறது செஃப் தான் வெற்றியாளர்.
ஆ, இது எளிதாக இருந்தது.
இப்போது நீங்கள் ஒரு காக்டெயில்ஸ் தயாரிக்க வேண்டும். நான் காத்திருக்கிறேன். உங்களிடம் ஒரு நிமிஷம்தான் இருக்கிறது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓ, சூப்பர். நான் ஏற்கனவே என்ன சமைக்கப் போகிறேன் என்று ஒரு எண்ணம் உள்ளது. நாம் மூன்று பிளேட்டுகளை எடுத்து ஒவ்வொன்றுக்கும் சர்க்கரை சேர்க்கிறோம். அருமை. இப்போது சர்க்கரை இனிப்பு. அதனால் ரெயின்போ ஆக அதை செய்ய போகிறோம். ஹம், சுவையானது. இப்போது ரெயின்போ வெடிக்கும் கிராமல்கள் சில சேர்ப்போம். ஒவ்வொரு தட்டிலும் நிறம்.
அதையெல்லாம் கலக்குங்கள்.
சிறந்தது. அது செயல்பட்டது.
ஓ ஆம்.
இது அற்புதமாக இருக்கப் போகிறது. நாங்கள் எல்லாவற்றையும் ஊற்றியவுடன் வடிவங்களை ஒன்றிணைக்கிறோம். பாருங்கள், குண்டுகள் வெளியே வந்துவிட்டன. இப்போது எல்லாத்தையும் தட்டில் வைப்போம். நாங்கள் பல சர்க்கரை குண்டுகளை உருவாக்கி இப்படி வைக்கிறோம். பாருங்கள், நல்லது. இப்போ நாம் கொஞ்சம் ஸ்ப்ரைட் எடுக்கிறோம், அதை சேர்க்கிறோம். மற்றும் ஏன் இது வேலை செய்யலை? வாங்க, ஹே டேனி, என்னை உதவி செய்யுங்கள்.
நிச்சயமா நான் உதவுவேன். நான் சமாளிக்க முடியும். நான் சமாளிக்க முடியும். ஐயோ, ஓ, இது வேலை செய்யவில்லை. பிபி, என்னை உதவிங்க.
ஓ டேனி, டேனி.
அது போதும் டிப்னி, இதை எடுத்துக்கொள்ளலாம்.
நன்றி பிபி. ஸ்ப்ரைட்டை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பயன்படுத்த வேண்டிய குண்டு லெமனேடில் வைக்கப்படும்.
Assess and my was out on the mixtail entree. The Yandan Baxil Artrin.
Chocolate சிரப்பை திறந்து பாலை கையால் நழுவ விட்டு ஒரு தேக்கரண்டி நெவா ஃபல்ப் ஜேம மற்றொரு பிளண்டர்ல போடுங்கள்.
இப்போது முதல் ஒன்றில் ஒரு கரண்டி நுடெல்லா சேர்த்து மூடிவிட்டு எதுவும் கடும்படாமல் கலக்கவும். சரி, இப்போது நான் ஒரு கண்ணாடியில் சாக்லேட் காக்டெயிலையும் மேலே புளூபெர்ரி காக்டெயிலையும் ஊற்றிவிட்டேன். இதை ஓரியோ குக்கிகளாலும் எம் அண்ட் எம் முயல்களாலும் அலங்கரிக்கவும். ஒரு துப்புரவு பைப்பை நுழைத்து விட்டேன். ஹோ டேனி, நீ நிச்சயமாக ஜெயிக்க மாட்ட. வெற்றி எந்தானே. ஸ்ட்ராபெரி பாலை கூட்டுங்கள். நான் ஏற்கனவே நிறமுள்ள டாபியோகா சமைத்து விட்டேன். மற்றும் ஆஹா, மனம் நல்ல அளவில் இருக்கிறது. மற்றும் டாபியோகாவுடன் பாலுக் கலவை ஒன்றை கண்ணாடிக்கு சேர்த்து இப்படியே அருந்தினால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
முடிந்தது. என்ன நினைக்கிறார்?
அட, அது சரி பிபி.
நீங்கள் சொல்வது சரி என்பதனால் என்ன? என் காக்டெயில் உங்க காக்டெயிலை போல சிறந்தது. நான் அதை கெடுக்கிறேன்.
என்ன? இல்லை, என் சரியான காக்டெயில்.
ஓ, எனக்கு தோன்றுகிறது குழந்தை டீனி அழ்வான். அதை அவ்வாறே விட மாட்டேன். நான் உன் மதுவை மாற்றும் தண்ணீரையும் கெடுப்பேன். இப்போது போழிய போகிறேன். நான் துணிச்சலானவன், எவ்வித அச்சமும் இல்லாதவன். டேனியும், நீ இப்படி செய்ய எப்படி துணிந்தாய்? நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஐ
One trade that's ten to foreign. One two one thing. Toss the picture in birds or to the thing. அடடா, இவ குண்டுகளா? அவ ஸ்ப்ரைட்ல வச்சிருந்தது. அப்படியா, நல்லா அழகா இருக்கு.
ம், ருசியாக இருக்கிறது. இதோ என்ன?
பால் குடி, அதை முயற்சிக்கலாம்.
ருசியாக இருக்கிறது.
Pendete cocktail permears artist at the the Parchbrain empty water long. S anti. Baby தோல்வியடைந்தார். Bye bye.
இல்ல இல்ல, இது சரியாக இருந்தது. அது டேனி, நீ எல்லாத்தையும் கெடுத்துட்டாய்.
ஆஹா, அதை நான் மற்றுக்கொள்ள விரும்பவில்லை.